நாள் 15. சுய விமர்சனங்களில் இருந்து பிரதிபலிக்கவும் மற்றும் வளரவும் உங்கள் குறைபாடுகளை அனுமதியுங்கள். வணக்கம். இன்று நம் அனைவரையும் பாதிக்கும் ஏதோ ஒன்றில் நாம் மூழ்கி இருக்கிறோம். எங்கள் குறைபாடுகள் மற்றும் அந்த தொல்லை தரும் உள் விமர்சகர். ஆனால் கவலை வேண்டாம், அது அவ்வளவு மோசமானதாக இருக்காது. உண்மையில் இதன் முடிவில் உங்கள் குறைபாடுகளை நீங்களே காதலிப்பீர்கள். சரி, வாருங்கள் பார்க்கலாம். என் நண்பன் அலெக்ஸ் பற்றி சொல்கிறேன். அலெக்ஸ் எப்பொழுதும் சரியானவர். அவர் ஒரு நட்சத்திர தடகள வீரர். ஆனால் இங்கே விஷயம் உள்ளது. அலெக்ஸ் பரிதாபமாக இருந்தார். ஏன் தெரியுமா? அவருக்குள் இருக்கும் அந்த சிறிய குரல் காரணமாக. இது போதாது, நீ போதுமானதாக இல்லை என்று எப்போதும் கிசுகிசுக்கும். தெரிகிறதா? நம் அனைவருக்கும் அந்த குரல் இருக்கிறது இல்லையா? இது ஒரு உடைந்த பதிவு போன்றது. சுய சந்தேகம் மற்றும் விமர்சனத்தின் அதே பழைய பாடலை இசைக்கிறது. ஒரு நாள் அலெக்ஸ் உடைந்து போனார். கச்சிதமாக இருக்க வேண்டும் என்ற அழுத்தம் கடைசியில் அதிகமாகிவிட்டது. அப்போதுதான் உண்மையான பயணம் தொடங்கியது. குறைபாடுகளை தழுவும் பயணம். இப்போது என் குறைகளை தழுவிக் கொள்வாயா? நீ கேலி செய்கிறாயா என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். எனக்கு புரிகிறது. உலகில் எல்லாரும் சரியானவர்கள் போல் தெரிகிறது. எனவே அலெக்ஸ் எப்படி விஷயங்களை மாற்றினார்? இது அனைத்தும் ஒரு எளிய சவாலுடன் தொடங்கியது. 21 நாட்கள் வாழ்க்கை மாற்றம் சவால். இன்று 15வது நாள். உங்கள் குறைபாடுகளை தழுவுங்கள். நீங்கள் சேர தயாரா? இது எவ்வாறு செயல்படுகிறது என்பது இதோ. படி 1. விமர்சகரை அங்கீகரிக்கவும். அலெக்ஸ் அந்த உள்குரலை வெறுமனே கவனித்துக் கொண்டு தொடங்கினார். அதை மதிப்பிடவில்லை. கவனிக்க வேண்டும். ஓ, மீண்டும் அந்த விமர்சகர் இருக்கிறார் என்று அலெக்ஸ் நினைப்பார். இந்த விழிப்புணர்வு மட்டுமே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். படி 2. விமர்சனம் பற்றிய கேள்வி. அடுத்து அலெக்ஸ் அந்த குரலை கேள்வி கேட்க கற்றுக்கொண்டார். நான் போதாதென்று சொல்வது உண்மையா? யார் பெரும்பாலும் இந்த விமர்சனங்கள் நம்பத்தக்க தரங்களை அடிப்படையாக கொண்டவை என்பதை நாங்கள் உணர்கிறோம்.
படி 3, ஸ்கிரிப்டை புரட்டவும். இங்குதான் மந்திரம் நடக்கிறது. உங்களை நீங்களே அடித்துக் கொள்வதற்கு பதிலாக உங்கள் சிறந்த நண்பராக இருக்க முயற்சி செய்யுங்கள். அலெக்ஸ், ஏய், உன்னால் முடிந்ததை செய்தாய், அது அருமை. இந்த சவாலின் 5வது நாளில் அலெக்ஸ் ஒரு திருப்பு முனையை பெற்றார். கண்ணாடியில் பார்த்து கொண்டிருக்கும் போது அலெக்ஸ் திடீரென்று நினைத்தார், என் வளைந்த புன்னகை ஒருவித அழகானது, இது எனக்கு தனித்துவமானது. நாட்கள் செல்ல செல்ல அலெக்ஸ் மேலும் குறைபாடுகளை கண்டுபிடித்தார். அது உண்மையில் மிகவும் சிறப்பானது. சிறு வயதில் ஏற்பட்ட விபத்தில் அந்த வடு நெகிழ்ச்சியாக நினைவூட்டல். அந்த சிரிப்பு வழிகள் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையின் சான்று. 15வது நாளில் அலெக்ஸிடம் ஒரு மாற்றத்தை மக்கள் கவனிக்க தொடங்கினர். நீங்கள் வித்தியாசமாக தெரிகிறீர்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். அதிக நம்பிக்கை, மகிழ்ச்சி. அவர்கள் சொன்னது சரிதான். குறைபாடுகளை தழுவியதன் மூலம் அலெக்ஸ் மிகவும் உண்மையானவராகவும் தொடர்பு படுத்தக்கூடியவராகவும், ஆம், மகிழ்ச்சியாகவும் மாறினார். இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். அலெக்ஸுக்கு இது மிகவும் நல்லது. ஆனால் எனது குறைபாடுகள் வேறுபட்டவை, அவை மோசமானவை. ஆனால் இங்கே விஷயம் உள்ளது. உங்கள் குறைபாடுகள் உங்கள் உருவாக்குகின்றன. அவை உங்கள் கதை, உங்கள் பாத்திரம், உங்கள் தனித்துவம். புத்திசாலித்தனமான லூயிஸ் ஹே கூறியதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் பல ஆண்டுகளாக உங்களை விமர்சித்து வருகிறீர்கள். அது பலனளிக்கவில்லை. உங்களை அங்கீகரித்து என்ன நடக்கிறது என்பதை பார்க்கவும். நாம் அதை கொடுக்க வேண்டிய நேரம் இது இல்லையா? உங்களுக்கான சவால் இன்றே தொடங்குங்கள். இப்போது கூட உங்களை பற்றி நீங்கள் எப்போதும் விமர்சிக்கும் ஒரு விஷயத்தை நினைத்து பாருங்கள். இப்போது அதை பாராட்ட ஒரு வழியை கண்டறியுங்கள். உங்கள் குழப்பமான கூந்தல் முழுமையாக பற்றி கவலைப்படுவதற்கு நீங்கள் மிகவும் பிஸியாக இருப்பதை காட்டுகிறது. ஒருவேளை உங்கள் சத்தம் என்பது நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு வாழ்க்கையில் நிறைந்திருப்பதை குறிக்கிறது. இதோ ஒரு போனஸ் டிப். ஒரு சுய காதல் பத்திரிகையை வைத்திருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை பற்றி நீங்கள் பாராட்டும் ஒரு விஷயத்தை எழுதுங்கள். குறைபாடுகள் மற்றும் அனைத்தும். காலப்போக்கில் நீங்கள் ஒரு புதிய வெளிச்சத்தில் உங்களை பார்க்க தொடங்குவீர்கள். எனவே நாளைக்காக காத்திருக்க வேண்டாம். உங்களை நேசிக்க தொடங்க நீங்கள் சரியானவர்கள்.
இப்போதே தொடங்குங்கள். குறைபாடுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சுய விமர்சனங்களை பற்றி சிந்தித்து அவற்றை வளர்ச்சிக்கான படிக்கட்டுகளாக பயன்படுத்துங்கள், முட்டுக்கட்டைகளாக அல்ல. உங்கள் சுய காதல் சவாலுக்கு நீங்கள் தகுதியானவர். நீங்கள் பாராட்டப்படுவதற்கு தகுதியானவர். மேலும் என்னை நம்புங்கள், உங்கள் குறைபாடுகளை நீங்கள் தழுவியவுடன் நீங்கள் ஏன் முதலில் சரியாக இருக்க விரும்புகிறீர்கள் என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். எனவே உங்கள் அழகான பூரண சுயத்தை தழுவுவதற்கு நீங்கள் தயாரா? உங்கள் வாழ்க்கையை ஒரு நேரத்தில் ஒரு சுய அன்பான சிந்தனையை மாற்ற நீங்கள் தயாரா? உங்களை ஏற்றுக்கொள்வதற்கான உங்கள் பயணம் இப்போது தொடங்குகிறது. அடுத்த முறை வரை உங்களை, குறைபாடுகள் மற்றும் அனைத்தையும் நேசிக்கவும். உங்களைப் போலவே அன்பிற்கும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் தகுதியானவர்கள் நீங்கள்தான்.